சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் குரோதி புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் எல்லா வளமும் நலமும் அமைய எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரியட்டும். பெருமை மிகு இப்புத்தாண்டு தருணத்தில் உலகின் மாபெரும் ஜனநாயக நாடான நம் நாட்டின் பெரும் ஜனநாயக திருவிழாவான மக்களவைத் தேர்தல் வரும் பத்தொன்பதாம் தேதி அன்று நடைபெற உள்ளது. மகத்துவமான இத்தேர்தலில் வாக்களிப்பது என்பது நம்முடைய தலையாய கடமையாகும். எனவே நாம் அனைவரும் தவறாமல் நூறு விழுக்காடு வாக்களிக்க வேண்டும். உலகளவில் நம் நாடு வலிமையான பாரதமாக உலகின் குருவாக உருவாகிட உறுதியான தன்னம்பிக்கையுடைய தலைவரின் வழிநடத்தலில் தேசிய சிந்தனையுடன் தேசம் முன்னேற நாம் அனைவரும் வாக்களிப்போமே. அதே சமயம் நம் நாட்டின் பாரம்பரியம் பண்பாட்டின் மீது நம்பிக்கையில்லாதவர்கள், ஒன்றுபட்ட நம் பாரதத்திற்கு எதிராக பிரிவினை பேசுபவர்கள், மொழி, இனம், சாதி வெறியை தூண்டுபவர்களுக்கு நம் வாக்கு சென்று விடக்கூடாது என்பதில் கவனமாக இருக்க வேண்டும்.